வணக்கம், big topic with Karthick Maayakumar. ஒரு குழந்தை வாளோடு பிறந்திருக்குங்க. கையோட இந்த டாக்டர்ஸ் ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சுகப்பிரசவம், இயற்கையான முறையில பிரசவம், இதெல்லாம் அரிதினும் அரிதான சொற்களாக மாறிடுச்சுல. ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனில் எங்கே பார்த்தாலும் சிசேரியன். அந்த பொண்ணே ஒத்துக்கிறாங்க, அந்த கர்ப்பிணியை கிட்டத்தட்ட வலி இல்லாமல் இருக்கும், சிசேரியனே முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு போயிடுச்சு. 20-30 வருஷங்களுக்கு முன்னாடி நிலைமை எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இது ஆக்சுவலாக அந்த கண்டென்ட்டுக்கு தொடர்பு இல்லை அப்படின்னாலும் மனசுல இருக்க ஆதங்கத்தை கொட்ட வேண்டியதாக தான் இருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மெக்சிகோவில் ஒரு கர்ப்பிணி ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துருக்காங்க. இது போல பிரசவ காலம் எப்போனாலும் குழந்தை டெலிவரி ஆகலான்னு சொல்லிட்டு டாக்டர்ஸோட பரிந்துரையின் பேர்லேயே அவங்க ஹாஸ்பிட்டலைஸ் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்த டேட் சார்ந்தே பார்த்தீங்கன்னா பிரசவம் நடக்க ஆரம்பிக்குது. அந்த பிரசவமும் சுமூகமாக முடியுது, சிசேரியன்ல முடியுது. ஓகேவா, சிசேரியன் பண்ணி குழந்தை வெளியே எடுக்கிறாங்க. அழகான பெண் குழந்தை ஒன்று அந்த பெண்மணிக்கு பிறக்குது. அந்த குழந்தைய பின்னாடி திருப்பி பார்க்குறப்ப தான் மருத்துவர்களுக்கு ஒரு ஆச்சரியம். ஏன்னா அந்த குழந்தையோட பின்புறத்துல 2 அங்குல நீளத்துக்கு ஒரு வால் முளைச்சிருக்கு. இந்த வாளை பார்த்ததுக்கு பிற்பாடு ஓகே, நம்ம எக்ஸ்ட்ரா இதுக்கப்புறம் ஒரு சில வேலைகளை செய்ய வேணும்னு மருத்துவர்கள் கொஞ்சம் அலர்ட் ஆயிட்டாங்க. உருளை வடிவத்துலங்க இந்த சிலிண்டர் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு பயன்படுத்துமே சிலிண்டர், அந்த ஷேப்ல அந்த குறிப்பிட்ட 2 அங்குல நீள வால் இருக்கு. முழுக்க முழுக்க இந்த ஸ்கின், ஹேர், தோல், முடி இது சூழ்ந்து அந்த குறிப்பிட்ட வால் அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்ற முடிவை டாக்டர்ஸ் எடுத்துட்டாங்கல்ல, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில சோதனைகளை மேற்கொள்ளணும். ஏன்னா அந்த வால் பகுதியில் எலும்பு மேபி இருந்துச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கேசஸ்ல எலும்பு இல்லை பெருசா, ஆனால் இதுல வந்துருச்சுன்னா அதனால தான் என்ன பண்றாங்க டாக்டர்ஸ், ஒரு எக்ஸ்ரேக்கு பிளான் பண்றாங்க. இந்த எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கான காரணமே அந்த வால் பகுதியில் எலும்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு தான். இந்த பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுதாங்க அந்த எக்ஸ்ரேல வால் இருக்கிற பகுதி. இந்த வால் இந்த பெண்டா ஒரு மாதிரி மடங்கி இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஷேப்பை பேஸ் பண்ணியே டாக்டர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஓகே குழந்தைக்கு அந்த டெய்ல் பகுதியில் எலும்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. வெறும் டிஷ்யூஸ் அண்ட் ஃபேட் இது மட்டும் தான் அந்த குறிப்பிட்ட வாலில் பிணைப்பா கண்டென்ட்ஸாக இருக்கே தவிர போன் கண்டென்ட் எதுவுமே இல்லைன்னு அவங்க தெளிவாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த கன்ஃபர்மேஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு தான் ஆப்ரேஷன் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆப்ரேஷன் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வால் பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல எம் மாதிரி ஒரு மார்க்கை வரைகிறாங்க அவங்க. ஏன்னா இந்த ஆப்ரேஷன் பண்ண போயிட்டு பக்கத்தில் இருக்க உறுப்புகளுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அது தேவையில்லாத தலைவலியில் முடிஞ்சிடும். ஸோ அதுக்காக தான் குழந்தை விஷயம் வேற, இப்போதான் பிறந்திருக்க குழந்தை வேற, இந்த அளவு பர்ஃபெக்டாக பார்த்து ஃபுல்லாக மார்க் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு அவங்களோட ஆப்ரேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆப்ரேஷன் வெற்றிகரமாக முடிவடைஞ்சு அந்த குழந்தைக்கு முளைச்சிருந்த வால் இருக்குல்ல, அது அப்படியே அகற்றப்பட்டுருச்சு.
தாயும் சேயும் நலமா இருக்காங்க இப்போ வரைக்கும். ஓகே, இதுக்கப்புறம் இந்த டாக்டர்ஸ்லாம் ரிப்போர்ட் கொடுப்பாங்களே, என்னென்ன ப்ராசஸ் நடந்துச்சு, என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சு, எது எது சார்ந்து எல்லா டேட்டாவும் அடுத்தடுத்த மருத்துவ பரிசோதனை மேற்கொண்ட டாக்டர்ஸ் தெரிஞ்சுக்கணும். இப்படி எல்லா டேட்டாஸும் அடங்கின ரிப்போர்ட், விரிவான ரிப்போர்ட் ஒன்று தயார் பண்ணுவாங்களே, இந்த மெக்சிகோ ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸும் தயார் பண்ணாங்க. அதில் சொல்லப்பட்டிருந்த விஷயங்கள் எல்லாமே அந்தளவுக்கு புதுசாக இருந்துச்சுங்க. ஆக்சுவலி எனக்கு புதுசு, உங்களுக்கு பரிச்சயமா தெரியல, சொல்கிறேன், நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கலாம். என்ன சொல்லப்பட்டிருந்துச்சுன்னா, அந்த வாழை அகற்ற ஆப்ரேஷன் இருக்குல்ல, அந்த டைமில் அதை கட் பண்ணி எடுக்கிற அந்த நேரத்தில் அந்த குழந்தை அழுத விஷயத்தை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ வலி உணர்வு அந்த இடத்துல இருந்திருக்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. இது போல குழந்தைங்க வாளோடு பிறக்கிறது அரிதினும் அரிதானதுன்னு சொல்றாங்க. இது இன்னும் அந்த ரிப்போர்ட்ல அவங்க எவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸீடிங்லி ரேர் அப்படின்ற வார்த்தை பதங்களை பயன்படுத்தியிருந்தாங்க. அவ்வளோ அரிதாங்க இதோ வாளோடு மனுஷங்க பிறக்கிறது. இது வரைக்கும் இந்த உலகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா 40 கேசஸ் மட்டும்தான் இது போல குழந்தைங்க வாளோடு பிறந்ததா பதிவாகி இருக்கான். அண்ட் அதே ரிப்போர்ட்ல இன்னும் முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வாளை அகற்றின பிற்பாடு அந்த குழந்தையோட ஆரோக்கியம் சார்ந்து பரிசோதிச்சிருப்பாங்களே, அந்த குழந்தையோட ஆரோக்கியத்துல ஒரு பர்சன் கூட டிராபேக் ஏற்படலனும் டாக்டர்ஸ் தெளிவாக சொல்லியிருக்காங்க. It means குழந்தை ஆரோக்கியமாக தான் இருக்கான். அண்ட் ஒரு சில ப்ராப்ளம் சொல்லுவாங்க பாருங்க, இது போல பிறந்த குழந்தை உடம்புல கத்தி கித்தி எதனா வச்சுட்டாங்க, ஆப்ரேஷன் பேர்ல வச்சுட்டாங்கன்னா ஒரு சில ப்ராப்ளம்ஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு. அந்த ப்ராப்ளம்ஸ் கூட இல்லைன்றாங்க மருத்துவர்கள். குறிப்பா heart and hearing problems, urinary tract malformations, cerebral anomalies, spinal malformations, இப்படி எந்த ப்ராப்ளமும் அந்த குழந்தை உடம்புல இல்லைன்னு மருத்துவர்கள் தெளிவாக ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. மருத்துவர்கள் ரிப்போர்ட்டை பார்த்துட்டோம். அடுத்தபடியா ஆய்வாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, சரி ஓகே, குழந்தைங்க இது போல தொடர்ந்து வாளோடு பிறக்கிற நிகழ்வுகள் அரிதினும் அரிதா இருந்தாலும் அவ்வப்போது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இதுக்கான சாலிட் ரீசன் என்னவா இருக்கும், இதை தேடுற முயற்சியில ஈடுபடுறாங்க. ஆக்சுவலா இன்னைக்கு நேரத்துலங்க பல ஆண்டுகளாக அந்த சோதனை போய்கிட்டு இருக்கு. அதாவது நம்மளோட பரிணாம வளர்ச்சின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் நம்ம படிச்சிருப்போம். அதையெல்லாம் தாண்டி இந்த வால் சார்ந்த ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் அரங்கேறிட்டு இருக்கல, 2022 இந்த குழந்தை வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல. ஸோ அதனால இதை சார்ந்த ஆய்வுகளும் பெருசாக போய்கிட்டு தான் இருக்கு பல ஆண்டுகளா. அப்பேற்பட்ட ஆய்வாளர்கள் என்ன பண்றாங்க, இந்த குழந்தையோட இப்ப பிறந்த அந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, ஒரு சில விஷயங்களை சோதனை மூலமா தெரிஞ்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஸ்டடிக்கு அவங்களை பயன்படுத்துற மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா, அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் இருக்காங்க பாருங்க, செம ஹெல்த்தியா இருக்காங்களாம். அவங்க லேட் 20ஸ்ங்க அவங்களோட ஏஜை பொறுத்த வரைக்கும். இந்த வயசுல தான் குழந்தைய பெற்றிருக்காங்க. ஸோ ஹெல்த்தியா இருக்காங்க, குழந்தைய ஹெல்த்தியா இருக்கு. ஒரு விஷயம் ஓகே. ரெண்டாவது விஷயம், ரேடியேஷன் எக்ஸ்போஷர் ரெண்டு பேருக்குமே இல்லைன்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது இந்த கதிர்வீச்சால ஏற்பட்ட தாக்கங்கள் இருக்குல்ல, அது சந்ததி கடந்து போகும். இந்த மாதிரி தாக்கம் என்ன ரேடியேஷன் பாதிப்பு இருக்கான்னு செக் பண்ணியிருக்காங்க. அம்மா அப்பா ரெண்டு பேருக்குமே இல்லைன்றதை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ரெண்டாவது விஷயமா காலி. மூணாவது விஷயம், இந்த பெண்களோட கருப்பை இருக்குல்ல, இதை சார்ந்து ஏதாவது தொற்று இருக்கா, அப்படி இருந்துச்சுன்னா அது ஒரு வேளை இது போல வாளோடு குழந்தைங்க பிறக்கிறதுக்கு காரணமா இருக்குமான்னு சொல்லிட்டு அந்த ஒரு சோதனையை அவங்க மேற்கொண்டிருக்காங்க. இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் இன் யூட்டரன்னு சொல்லிட்டு அந்த சோதனையை மேற்கொண்டு பார்த்ததுல அதுவும் முடிவு வந்துருச்சு. அப்பேற்பட்ட பிரச்சனையும் கிடையாது. ஸோ பேரண்ட்ஸ் ஹெல்த்தியா இருக்காங்க, அந்த வயசுக்கு ஏற்ற ஹெல்த்தியில இருக்காங்க, குழந்தை பிறந்திருக்கு ஒன்று.
ரேடியேஷன் எக்ஸ்போஷர் சுத்தமாக இல்லை. மூணாவது கருப்பை சார்ந்த எந்த தொற்றும் கிடையாது. இது எல்லாம் தாண்டி ஒரு காரணம் இருக்கும்னா எதை சொல்ல முடியும்? இப்போ புரியுதா எதுக்காக பல வருஷமா அந்த ஆய்வு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு? சரி ஓகே, ஆய்வு பல வருஷமா போக தான் போகுது, அது ஒரு பக்கம் போகட்டும் விடுங்க. ஏன்னா இதுக்கு சாலிடான கண்டுபிடிப்பு இப்போ இருக்க நிகழ்த்தப்படலை, இதுக்கான முழுமையான காரணம்னு சொல்லிட்டு. ஆனா ஏன்ற கேள்வி கேட்கப்படுறதுனால தான் அறிவியல் உலகம் இன்னும் மேல மேல போய்கிட்டு இருக்கு. இதுலேயும் தொடர்ந்து ஆய்வாளர்கள் ஏன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நிறைய சோதனைகள் பண்ணிட்டே இருக்காங்க. பார்க்கலாம் எத்தனை வருஷங்கள் கழிச்சு இதுல சாலிடான காரணம் ஒன்று தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஓகே, இதுக்கு மத்தியில் அந்த குழந்தை அவங்களோட அம்மா அப்பா இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க 3 பேருமே அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே போறாங்க. சிரிச்ச முகத்தோடு அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த எல்லா டாக்டர்ஸுமே இவங்களை வழி அனுப்பி வச்சாங்க. ஏன்னா இந்த டாக்டர்ஸா இருக்கட்டும், மருத்துவமனை ஊழியர்களா இருக்கட்டும், இந்த கேஸ் இதுக்கப்புறம் மறக்கவே மாட்டாங்க எவ்வளவு வருஷங்கள் ஆனாலும். வாளோட ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு ஒரு செய்தி அவங்க இதுக்கப்புறம் கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா இந்த இன்சிடென்ட் ஞாபகத்துக்கு வரும். வாலற்ற வாழ்க்கையை அந்த குழந்தை தொடங்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷம். ஓகே, இந்த நேரத்துல பொதுவான ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். ஆக்சுவலாக இந்த ஒரு கேஸை பத்தி இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். பொதுவான விஷயங்கள் நிறைய இருக்குங்க, அதை பத்தி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். HumanTail அப்படி இல்லைன்னா வெஸ்டிஜல் டெய்ல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாலோடு மனுஷன் பிறக்கிறான் பார்த்தீங்களா, அப்பேற்பட்ட பிறப்பை. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கருவா இருக்கும்போது இந்த வாலுன்றது வளருமா, பெரும்பாலான குழந்தைங்களுக்கு வளருமா. முதுகெலும்போட முடிவு இருக்கு பார்த்தீங்களா, அதாவது சாக்கரம் இருக்கு பாருங்க, அதுக்கு கீழ் பகுதியில தான் இந்த குறிப்பிட்ட வெஸ்டிஜியல் டைல் அப்படி இல்லைன்னா அந்த HumanTailனு சொல்ற பாருங்க, மனுஷ வாலு, அது அப்படியே வளர கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்குமா. கரெக்டா 8 வாரங்கள்ல வளர்ந்தது மறைஞ்சே போயிடுமா. அதனால ரேரான கேசஸ்ன்னு எது எதெல்லாம் பார்க்கப்படும்னா, ஒரு சில குழந்தைங்களுக்கு 8 வாரங்களுக்கு பிற்பாடும் அந்த வால் மறையாதான் தொடர்ந்து வளர்ந்துகிட்டு இருக்குமா. அதுல ஒரு கேஸ் தான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருந்த மாதிரி குழந்தைய பத்தி, அந்த கேஸ் எடுத்துக்கலாம். இந்த HumanTail பொதுவா பாத்தீங்கன்னா இது கண்டெயின் பண்ணிருக்கிறது, அதாவது எதால உருவாகி இருக்கும்னு எடுத்துக்கிட்டா மசில்ஸ், ரெண்டாவதா கனெக்டிவ் டிஷ்யூஸ் இருக்கு பாத்தீங்களா, திசுக்கள் இது, மூணாவதா பிளட் வெசல்ஸ், நாலாவதா நர்வ்ஸ். இந்த 4 விஷயங்களும் ஒரு வால்ல இருக்கலாம். இல்லைனா இதுல 2 இருக்கலாம், 2 இல்லாம இருக்கலாம், 3 இருக்கலாம், 1 இல்லாம இருக்கலாம். இந்த ரேஷியோல பிரிச்சுக்கோங்க. ஆனா நிறைய கேசஸ்ல இந்த HumanTail பாத்தீங்கன்னா இந்த விஷயங்களை தான் கண்டெயின் பண்ணியிருக்கு. இப்ப நம்ம பார்த்தோம் ஒரு கேஸ் அந்த குழந்தை சார்ந்து, அதுல கூட இந்த ஸ்கின் இருந்துச்சு, தோல் இருந்துச்சு, அப்புறம் முடி இருந்துச்சு. நான் எதுக்காக இதை சார்ந்து இவ்வளவு அழுத்தி சொல்றேன்னா, ஸ்கின்னோ ஹேரோ இருந்தா கட் பண்றது ஓகே, இந்த ஃபேட்டால ஆனது அப்படின்னால கட் பண்றது ஓகே. அதுல ஒருவேளை போன் இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். டு not contain, அதாவது இது வரைக்கும் பார்த்த கேசஸ்ல இந்த HumanTail கேசஸ்ல எது எதுல அந்த டெய்ல கண்டெயின் ஆகிருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன், எலும்பு இருக்காதுன்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இல்லை, ஸோ இப்போ இல்லை, சந்தோஷம். கார்டிலேஜ் அண்ட் ஸ்பைனல் கார்டு, இந்த HumanTail பெரும்பாலும் நிறைய கேசஸ்ல எப்படி கவர் பண்ணப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுங்க, தோல். நாம் இப்போ பார்த்த கேஸ்லயே இதே தான். லொக்கேட்டட் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு போன் பேரை வச்சிருக்காங்க, டெய்ல் போன்னு சொல்லிட்டு, வால் எலும்பு. இதோட லாங்கு நீளம் பார்த்தீங்கன்னா 13 சென்டிமீட்டர் வரைக்குங்க. ஆனால் ஒரு சில ரேரான கேசஸ்ல அந்த வால் வளர்ந்துக்கிட்டே போகும்னு கூட சொல்லியிருக்காங்க, 13 சென்டிமீட்டரே தாண்டி. நம்ம இந்தியாவில் கூட நார்த்தில் ஒரு பையன் இதே போல தான் பிரச்சனையில பிறந்தாப்புல.
அவருக்கு குழந்தையிலேயே பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்க டாக்டர்ஸ் கிட்ட கூட்டு போகாம விட்டுருக்காங்க. ஒரு கடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வால் நல்லா இவ்வளோ தூரம் இருக்க வளர்ந்துருந்துச்சு. அந்த ஊர்ல இருந்த மக்கள்லாம் ஆஞ்சநேயர் அவதாரம்னு அந்த பையனை சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி விஷயம் நடந்திருந்துச்சு. பெரிய பெரிய சர்வதேச ஊடகங்கள்லாம் கூட இந்த விஷயத்தை கவர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம், சரிப்பா இது போல ஹியூமன் டெய்ல்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த பிரச்சனை எந்த குழந்தைக்கு இருந்தாலும் உடனே அகற்றிடலாமா, ப்ராப்ளம் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் இதுல எந்த பிரச்சனையும் ஏற்பட்டதில்லை. எதை வச்சு சொல்றேன்னா, வெரி சேஃப் அண்ட் சிம்பிள் ப்ரொசீஜருங்க இந்த வால் அகற்றுறது அப்படின்றது. கேட்கறதுக்கு ஏதோ பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜரா. ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, qualified doctors can surgically remove அப்படின்றாங்க. தகுதி வாய்ந்த மருத்துவர்களால் மட்டும்தான் இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ள முடியும், மேற்கொள்ளணும். அப்படி இல்லாமல் எனக்கும் கத்தி பிடிக்க தெரியும் யாரா வந்துட்டாங்கன்னா ஆர்வ கோளாறுல எந்த அனுபவமும் இல்லாமல் ரொம்ப கஷ்டம். இந்த சிம்பிளான ப்ரொசீஜர் கூட ரொம்ப ஹார்டாக மாறிடும். ப்ரீ சர்ஜரி டெஸ்ட் ரொம்ப அவசியம்ன்றாங்க. அதாவது அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி இந்த ஒரு சில விஷயங்கள் நான் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்க, டெஸ்ட்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த விஷயம்லாம் பண்ணிட்டு தான் வரணுமா. அந்த ப்ரீ சர்ஜரி டெஸ்ட்டை எடுக்காம அப்படியே நேரடியாக ஆப்ரேஷன்ல போறதெல்லாம் ரொம்ப ரிஸ்கில் கொண்டு போய் விட்டுருமா. இந்தியா உட்பட சில நாடுகளில் பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைங்க பிறக்கும் போதே இந்த வால் விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, இது பெற்றோருக்கு தெரியுமா. ஆனால் அவங்க அதை பெருசாக கேர் பண்ண மாட்டாங்களாம். ஒரு 4-5 வயசுல சரியா போயிடும், அதுவே மறைஞ்சிரும் அப்படின்னு விட்டுருவாங்களாம். அதுவும் ரொம்ப ரிமோட் வில்லேஜ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, வெளி உலக தொடர்பு பெருசாக இல்லாத கிராம பகுதிகள்லாம், அங்கே இருக்க மக்கள்லாம் கடவுள் அவதாரம் மாதிரி அந்த குழந்தைய பார்க்க ஆரம்பிச்சிருவாங்களாம். ஆக்சுவலாக அதில் கடவுள் அவதாரம் எதுவும் கிடையாது, இது பியூர் சயின்ஸ். எதை வச்சு சொல்றேன்னா, ஒரு சில குழந்தைங்க இந்த பிரச்சனையில அவஸ்தைப்பட்டிருக்கு. ஆனால் குழந்தை முடிவு பண்ணுமா எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு? பேரண்ட்ஸ் தானே முடிவு பண்ணணும். அந்த பேரண்ட்ஸ் அதீத பக்தி காரணமா நீ கடவுளின் அவதாரம்ப்பா, அந்த குழந்தைய அப்படியே வளர்த்து கொண்டு வருவாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, அந்த பெயின் கொஞ்சம் ஹெவியாக ஏற்பட ஆரம்பிக்குங்க. முதுகெலும்போடு தொடர்பு பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிறப்ப அதுல வலினா அது உங்களுக்கு வலி ஏற்படும். அதான் முதல்ல சொன்ன ஆப்ரேஷன் அப்ப அந்த குழந்தை அழுதுச்சுன்னு சொல்லிட்டு, ஸோ வலி உணரப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைக்கே அந்த வலி தெரியுதுன்னா அடல்ட் ஸ்டேஜில் இருக்க பசங்களுக்கு எப்பேற்பட்ட வலி இருக்கும். இவ்வளோ சைஸாக கூட வச்சுக்கோங்களேன், வலி இருக்க தான் செய்யும். இவ்வளோ வேலை நம்மளுக்கு வலியை கொடுக்கலாம், அதே தான் சொல்கிறேன். ஸோ இது போல ப்ராப்ளம்ஸ் வந்து அதுக்கப்புறமா டாக்டர்ஸை தேடி போகிறாங்க. போல பையனுக்கு இது போல இஷ்யூ டாக்டர் எதனா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை யார் நீங்க குத்தம் சொல்லுவீங்க? ஸோ இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தான். அறிவியல் எதுவோ அதை அறிவியலாக பார்க்கலாம், ஆன்மீகம் எதுவோ அதை ஆன்மீகமாக பார்க்கலாம். ஏன்னா அறிவியலை பொறுத்த வரைக்கும் நிரூபணம் பண்ணப்பட்டிருக்கணும், ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் வெறும் நம்பிக்கை இருந்தால் போதும். ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இவ்வளவு தூரம் அந்த விஷயத்தை பத்தி நான் மூச்சு பிடிச்சி சொல்றதுக்கு காரணமே, ஆன்மீகத்தையும் அறிவியலையும் பகுத்தறிஞ்சிங்கன்னா போதும், நீங்க கிளியரா இருக்கலாம். ஏன்னா நாளை பின்ன நம்ம வீட்டில் இது போல குழந்தை பிறக்குதுனா கூட நாம இந்த முட்டாள்தனத்தை பண்ண மாட்டோம். அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு சரியாயிடும் சரியாயிடும்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல முடிவு எடுத்தாதான் நல்லா இருக்கும். புற்றுநோய் முழுமையா புற்று கட்டி உடம்புல ஏறினதுக்கு அப்புறமா நீங்க ட்ரீட்மெண்ட் போய் உக்காந்திங்கன்னா பிரயோஜனம் இல்லை, காலம் கடந்துரும். முன்னாடியே கண்டுபிடிச்சா ரொம்ப நல்லதுன்னு கிட்டத்தட்ட இதுவும் அதே மாதிரி தான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.